மாவலி சுக்கிரனின் எச்சரிக்கையையும் கடந்து வாழ்க்கையில் ஏற்பதை விட ஈவதே சிறப்பு என உரைத்தல்.
வணக்கம் நண்பர்களே. முந்தைய பாடலில் வந்திருக்கும் வாமனன் தன்னுடைய வேள்வியில் கொடை பெறுவதற்கு மிகவும் உயர்ந்தவன் என்று மாவலி சக்கரவர்த்தி எழிலுறப் பேசினாரல்லவா? ஆனால் அசுர குருவான வெள்ளி, அதாவது சுக்ராச்சாரியார், மாவலி வந்திருப்பது சாதாரண வாமனன் அல்ல, அவன் திருமாலே உன்னுடைய மூவுலகையும் கவர்வதற்கு வந்திருக்கிறான் என்று எச்சரித்த போது மாவலியின் மனம் அசைந்ததா? சற்றும் அசைந்து கொடுக்காத அந்த மாமன்னனின் உறுதிமொழியையும் ஈகை குணத்தின் மேன்மையையும் இப்போது கம்பர் தனது தெய்வத் தமிழால் நமக்கு படைக்கிறார். மாவலி வெள்ளியிடம் என்ன சொன்னான் தெரியுமா? கேளுங்கள்.
வெள்ளியை ஆதல் விளம்பினை மேலோர் வள்ளியராகில் வழங்குவது அல்லால் எள்ளுவ என் சில இன் உயிரேனும் கொடுப்பது நன்றால்.
வெள்ளியை ஆதல் விளம்பினை. ஆஹா, மாவலி எப்படி பேசுகிறான் பாருங்கள். வெள்ளி என்று விழித்து, ஐயனே, தாங்கள் தங்கள் இயல்புக்கு ஏற்பவே பேசினீர்கள். உங்கள் பெயருக்கேற்ப அல்லது ஒரு வகையில் தாங்கள் வெறும் வெள்ளறிவை உடையவர் போல் இப்படி உரைத்தீர்கள் என்று சற்றே நயம்பட மென்மையாக ஆனால் உறுதியாக சுக்கிரனிடம் மாவலி சொன்னான். அதாவது உங்கள் எண்ணம் இந்த இடத்தின் முழு ஆழத்தை புரிந்து கொள்ளவில்லை என்ற உட்பொருளை கம்பர் இங்கே விதைத்திருக்கிறார். மேலோர் வள்ளியர் ஆகில் வழங்குவது அல்லால். ஐயனே, மேன்மை பொருந்திய பெரியோர்கள் உண்மையான வள்ளல் தன்மை கொண்டவர்கள் என்றால் அவர்கள் வந்தோர்க்கு வேண்டியதை அள்ளிக் கொடுப்பார்கள் அல்லவா என்று வினவுகிறான் மாவலி. கேட்பவர் யாராக இருந்தாலும் என்ன கேட்டாலும் தன்னிடம் இருக்கும் அனைத்தையும் தயங்காமல் குறையில்லாமல் கொடுப்பதே வள்ளலின் இயல்பு. எள்ளுவ என் சில. அப்படிப்பட்ட மேலோர் ஒரு பொருளை கொடுப்பதற்கு முன் அது சிறியதா பெரியதா என்று எண்ணி எதையேனும் இழிவாக கருதி இதை நான் கொடுக்க மாட்டேன் என்று மறுப்பார்களா அல்லது குறைவாக கொடுப்பார்களா என்று கேட்கிறான். இல்லை என்பதே மாவலியின் மனக்குரலாக ஒலித்தது. உண்மையான வள்ளல்களுக்கு எதுவும் குறைவானதோ எள்ளி நகையாடுவதற்கு உரியதோ அல்ல. அனைத்தும் அவர்களின் ஈகை குணத்திற்கு கீழ்ப்பட்டது. இன் உயிரேனும் கொள்ளுதல் தீது, கொடுப்பது நன்றால். அடடா, இதுதான் மாவலியின் ஈகையின் உச்சம். அது மட்டுமல்ல ஐயனே, ஒருவன் பிறரிடம் சென்று ஏற்பது எத்துணை சிறியதாக இருந்தாலும் அது பெருந்தீமை. ஒருவேளை அவனுடைய இனிய உயிரையே தியாகம் செய்ய வேண்டிய நிலை வந்தாலும் கூட அதை அவனுக்கு கொடுப்பதுதான் உண்மையான நன்மை என்று இடித்துரைக்கிறான் மாவலி. ஆம், நல்லாரெனினும் கொளல் தீது என்று வள்ளுவர் உரைத்ததை தன் உயிரை கொடுத்தும் நிரூபிக்க தயாராக இருக்கும் மாவலியின் மனுறுதி இங்கே நம் கண்முன் விரிகிறது.
பிறரிடம் சென்று கையேந்துவதைக் காட்டிலும் தன் இன்னுயிரைக் கொடுத்தும் ஈவதே அறம், ஈதலே சிறப்பு, ஈதலே உயர்வு என்று மாவலி தன் குருவுக்கே தத்துவ போதனை செய்கிறான். என்ன ஒரு ஈகை குணம்! தன் குருவே எச்சரித்தும் வந்திருப்பது திருமால் என்று தெரிந்தும் கொடுப்பதுதானே சிறந்த அறம் என்று மாவலி அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நிற்கிறான். இத்தகைய மாமன்னனின் அடுத்த கூற்று என்னவாக இருக்கும்? அடுத்த பாடலில் கேட்போம்.